Hello friends, welcome to Riy@ vlog Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்ல வர்றது ஃபுல்லாக முழுசாக புரியும். ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு பட்ஜெட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தர்றோமோ அதே இம்பார்ட்டன்ஸை emergency ஃபண்டுக்கும் கொடுங்க. இதை நீங்கள் பண்ணலைன்னா வித்தின் மினிட்ஸில் உங்களோட சேவிங்ஸை நீங்கள் லூஸ் பண்ணிடுவீங்க. emergency ஃபண்டுனாலே எதிர்பாரா செலவுகளுக்கு தான் நம்ம அதை பயன்படுத்துவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்மளை சார்ந்தவங்களோட ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சிவாக இருக்கலாம், இல்லை நிரந்தரமற்ற வேலையாக இருக்கலாம், இல்லை வேலை இருந்தும் போக முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் ஆறு மாத சேலரியை emergency ஃபண்டாக வச்சுருக்கணுங்கிறது அவசியம். இதை வந்து நீங்கள் பணமாகவும் வச்சுருக்கலாம், இல்லை கோல்டாகவும் வச்சுருக்கலாம். பணமாக இருந்துச்சுன்னா எஃப்டியில் போட்டு வச்சுருக்கலாம், இல்லை கோல்டாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் மணியாக. ரிஸ்க் அதிகமாக இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட் மார்க்கெட்லலாம் இதை வந்து வச்சுருக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து ஸ்டேபிளாக இருக்காது. நான் வந்து பர்சனலாக எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கோல்டு தான் யூஸ் பண்ணுவேன். கோல்டு லோன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நான் மீட்டுக்குவேன். உங்கள் வீட்டில் அஞ்சு வயசுக்கு கீழே குழந்தைங்க இருக்காங்கன்னா தயவு செஞ்சு ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்குமாச்சும் எமர்ஜென்சிக்குன்னு கையில் வச்சுக்கோங்க. எக்காரணத்துக்காகவும் அதை டச் பண்ணவே பண்ணாதீங்க எமர்ஜென்சி சுச்சுவேஷனை தவிர. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க யாருமே உதவ மாட்டாங்க அந்த டைமில். நம்ம சேமிப்பு மட்டும்தான் கை கொடுக்கும். நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் emergency fund வச்சுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் இல்லைனா இனிமேலாவது சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.